எந்த அளவுக்கு கேடு கெட்டு போயிருச்சு அப்படின்னா, இந்த ஓரின சேர்க்கையாளர் இருக்கான்ல, அவனுக்கு வந்து அந்த மீட்டிங் இது நடத்துறானு ஊர்வலம், ப்ரைடு ஊர்வலம். என்னன்னா ஒரு ஆண் ஆண் ஓரின சேர்க்கையாளன் ப்ரைடு. ஏண்டா நாங்கள் என்னைக்காவது ஆம்பளையாக இருக்கணும்னு நாங்கள் ஊர்வலம் நடத்திருக்கோமா? உங்களுக்கு மட்டும் என்ன நடக்குது? இப்போ இத்தனை நாளாக வந்து நாங்கள் ஃபேமிலியாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஃபேமிலி மேன்லாம் ஊர்வலம் நாங்கள் நடத்தி, நாங்கள் pride family man, pride family woman, நாங்கள் இதற்காக பெருமைப்படுகிறோம். இவன் எதுக்கு பெருமைப்படுறான்? இவனை ஊரே திட்டுது, அதனால் இவன் பெருமைப்படுறான். பெருமைன்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு பார்த்தோன்னா ஒரு கலர் கலராக கொடியை வச்சுக்கிட்டு சென்னையில் நடக்குது இந்த கூத்து, புரியுதா? இப்போ இந்த சேட்டையெல்லாம் வந்து பெண்களை இறக்கி விட்டுட்டு இன்னைக்கு பெண்கள் ரொம்ப சின்ன பின்னப்படுறாங்க. நாளைக்கு மறுபடியும் இதே ஆயத்தை ரிப்பீட் பண்ணும். எவன் அல்லாவை விட்டு விட்டு இந்த ஷைத்தானை தன்னுடைய நண்பனாகவும் பாதுகாவலனாகவும் எடுத்துக்கொள்கிறானோ அவன் அப்பட்டமான இழப்புக்குரியவன் ஆவான். இப்போ இந்த ஷைத்தானை வந்து யார் வந்து ஃப்ரெண்டாக எடுத்துக்கிறாங்களோ, இது மாதிரி அல்லாஹ் எதுக்கு எதை எதை பயன்படுத்தணுமோ, புரியுதா? அந்த இதை மாற்றி செஞ்சா அவன்லாம் யார்? ஷைத்தானுடைய நண்பன். அவன் அப்பட்டமான இழப்புக்கு போவான். இன்னைக்கு இந்த உலகம் மிகப்பெரிய சவாலில் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து ஹியூமன் ரைட்ஸ் எல்லாமே நாசமாக போய்ட்டு இன்னும் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்து நாசமாக போகுது. இது ஒரு தனியே.